பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் 18/3/2024 முதல் 24/3/2024 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்கள் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. 24/3/2024 பௌர்ணமி திதி வருகிறது. கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்த நட்சத்திரம் சித்திரை 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு. இப்பொழுது இந்த வாரம் கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? கிரகங்களுடைய சஞ்சார நிலை சிறப்பாக இருக்கிறதா? ராசிநாதன் ஏழாம் இடத்தில் மீனத்தில் அமர்ந்த போதிலும் நீச்ச பங்கம் பெறுகிறார், உச்ச நிலை தரப்போகிறார். ஏன்னா அவர் வக்ர நிலையில் இருக்கிறார். குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருந்த போதிலும் பார்வை பலம் சிறப்பாக இருக்கிறது. ஆறாம் இடத்தில் சனி பகவான் உபஜயஸ்தானம் விபரீத ராஜயோகத்தை தரப்போகிறார். குரு பார்வை கோடி நன்மை. அதாவது இரண்டாம் இடம் நாலாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். 12ஆம் இடத்தையும் பார்க்கறதால சுப செலவுகள் இருக்கும். ஸோ மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராசிக்கு இந்த வாரம் நல்லா இருக்குமா அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். வருமானம் சிறப்பாக இருக்கும். இந்த வாரம் வருமானத்தில் எந்த குறையும் இல்லை. அதாவது பல வழிகளில் பல முனைகளில் உங்களுக்கு வருமானம் வரும், சம்பாத்தியம் இருக்கும், பணம் அதாவது பேங்க் பேலன்ஸ் உயரும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும். வாக்கு சாதுரியம் உடைய இந்த ராசி அன்பர்களுக்கு, அதாவது வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படும் கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்லா இருக்குமானா சூப்பராக இருக்க போது சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். இவ்வளோ நாள் எங்கேப்பா இருந்த, உங்கள் திறமை எங்கேப்பா இருந்தது, இந்த அளவுக்கு ஷைன் பண்ணுறே, சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லக்கூடிய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வழக்கறிஞராக இருக்கீங்க, நல்லா வாதிட்டு கேஸ் சக்ஸஸ் ஆகிடுச்சின்னு சொன்னால் அப்போ உங்களுக்கு பேரு புகழ் ரேட்டிங்கும் கூடும் இல்லையா? இதுபோல் ஜோதிடர்கள் ஆசிரியர்களுக்கு நல்ல பேரு புகழ், இப்படி அற்புதமான ஒரு நிகழ்வு நிச்சயமாக இந்த வாரம் ஏற்பட போகிறது.
ராசியில் கேது இருக்கார், 7ல் ராகு இருக்கார். கணவன் மனைவிக்குள்ள கண்டிப்பாக கருத்து வேறுபாடு வரும். விட்டு கொடுத்து போங்க, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நண்பர்கள்கிட்டையும் விட்டு கொடுத்து போங்க, சொல்லி புரிய வைங்க. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் வாக்குவாதங்கள் வரும், அதை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி தொழிலில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு சிறப்பான ஒரு அம்சம் இருக்கிறதால 2ஆம் இடத்தை குரு பார்க்குறார். தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக ஏற்படும். அப்போ அதெல்லாம் சிறப்பாக இருந்தால் தானே வருமானம் சிறப்பாக இருக்கும். குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை ஏற்பட்டும் சொன்னால் தொழில் உத்தியோகம் நல்லா இருந்தால் தானே இது அமைப்பாக இருக்கும். மற்றபடி 3ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறதால இளைய சகோதரர்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. இல்லை அவங்க உங்களுக்கு கான்ட்ரவர்சியாக வருவாங்க, இருப்பாங்க. எடுக்கிற காரியங்கள் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் ஃபெயிலியர் ஆகும், அப்புறம் ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் சொத்து பத்து ஒரு சிலர் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லது நடக்கும். சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா சிறப்பாக இருக்கும் இந்த வாரம். வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டத்துறவு வாங்க, இல்லை டூ வீலர் இப்போ மாத்திரை, இல்லை இப்போ புதுசாக ஃபோர் வீலரே வாங்க போகிறேன், தாராளமாக செய்யலாம். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். பிள்ளைகளுடைய தேடல்கள் என்பது வசப்படும். இப்போ வேலைக்காக முயற்சி பண்ணுறாங்க, முயற்சி பண்ணால் கண்டிப்பாக, அதாவது தேர்வு எழுதுகிறாங்க, exam UPSC, TNPSC, NEET exam, இப்படி எது அவங்க எழுதுகிறாங்களோ அது அவங்களுக்கு சாதகமாக அமையும். இல்லை வேறு ஏதாவது ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு உள்ளவங்களுக்கு ஸ்போர்ட்ஸில் நம்பர் 1 நம்பர் 2 பொசிஷன் வரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி தருவார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் கூட சாதகமாக தீர்ப்பு வரும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ராசிநாதன் 7இல் அமர்ந்து ராசியை பார்ப்பதால் திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்றுவிட்டு வர முடியும். 8ஆம் இடத்தில் குரு, இது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பை ஏற்படுத்தும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். இந்த குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்ப்பதால் செலவினங்கள் ஏற்படும், சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு அம்சம் இந்த வாரம் இருக்குங்க.
குரு 12ஆம் இடத்தை பார்த்தா செலவு சுப செலவு தான் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராசி அன்பர்கள் கணவன் மனைவி, வெளிவட்டார பழக்க வழக்கம், நட்பு வட்டாரம், உறவினர்கள் வட்டாரம், வேலை பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் கொஞ்சம் பார்த்து பேசுங்க. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும் அப்படின்னு. நேரம் நல்லா இருக்கும்போது சூப்பராக இருக்கும். ஏன்னா 2ஆம் இடத்தை குரு பார்க்குறார், வாக்குஸ்தானம் சிறப்பாக இருக்குது. இருந்தாலும் 7ல் ராகு இருக்கிறதால கொஞ்சம் பிரச்சனைகளும் வரக்கூடிய ஒரு நிலை இருக்குது. நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், மற்றபடி பிள்ளையாரை போற்றுங்கள். இந்த வாரம் நிச்சயமாக கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாரமாகத்தான் விளங்கப் போகிறது. சாதிக்கப் போகிறீர்கள். வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அமையப் போகிறது ஒரு சிலருக்கு. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.